அன்பு சகோதரமே, யுத்தத்தில் வல்லவரின் வல்லமை மிகு நாமத்தில் எழுச்சி மிகு வாழ்த்துக்கள். தேவஜனமே, நம்முடைய நாட்கள் புல்லுக்கொப்பாய் இருக்கிறது. வெளியின் புஷ்பத்தைப் போல பூக்கிறோம், நறுமணம் கமழ முன்னேறுகிறோம். சோதனை காற்று வீசியவுடன் பூக்கள் சிதறுவது போல இஸ்ரவேலாகிய நாம் சிதறிப் போகிறோம். ஆமோஸ் தீர்க்கதரிசி வாயிலாக கர்த்தர் சொல்கிறார், சல்லடையால் சலித்தெடுப்பது போல இஸ்ரவேலை சகல ஜனங்களுக்குள்ளும் சலித்தெடுத்து கோதுமை மணிகளை கூட்டிச் சேர்ப்பது போல தேவ பிள்ளைகளை கூட்டிச் சேர்ப்பாராம். ஒரு கோதுமை மணியை கூட, ஒரு தேவ பிள்ளையை கூட கீழே விழாமல் தன் கைகளால் ஏந்தி தாங்கி பிடித்து கொள்வாராம். அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து நிறுத்துவேன். அதன் திறப்புகளை, பாவங்களும் அந்நிய நுகங்களும் நுழைந்த அதன் திறப்புகளை தனது பரிசுத்த இரத்தத்தை பூசி அடைப்பேன். அதில் பழுதாய் போனதை சீர்படுத்துவேன். பூர்வ நாட்களில் இருந்ததைப் போல அதை ஸ்தாபிப்பேன் என்கிறார் பராக்கிரமசாலியாகிய நமது ஆண்டவர். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்கிறார். வழி தெரியாமல் பாதை மாறி போன நமக்கு வனாந்தரத்திலே வழியையும், சத்துவமில்லாத நமக்கு தாகந்தீர்த்து பலப்படுத்துகிற அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்கிறார் நமதாண்டவர். பிரிய சிநேகமே, இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? அவ்வை பாட்டி பாடினார்களே, நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யுமாம் மழை. தனது ஜனத்திற்கு பாதைகளையும் ஆறுகளையும் கிருபைகளையும் நன்மைகளையும் அவர் விண்ணிலிருந்து பொழியும் போது அங்கே குடியிருக்கும் மற்ற ஜனங்களும் அவற்றை சுகிர்த்து இஸ்ரவேலின் தேவனை கனம் பண்ணுவார்களாம். அன்பு ஜனமே, சோதனை வேதனை ரோதனைகளைக் கண்டு கலங்காதே மக்களே. வெள்ளியை உருக்கி தங்கத்தை புடமிடுவது போல பாடுகள் இருந்தாலும் பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் நம்மோடு இருப்பதால் நாம் பராக்கிரமம் செய்வோம். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் நம்முடையது. நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, உமது கிருபை உமக்கு பயந்தவர்களாகிய எங்கள் மேலும் உமது நீதி எங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் தங்கி இருப்பதற்காய் கோடான கோடி நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் தேவன், நாங்கள் உம்மால் உமக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட உமது ஜனம். இந்த பெருமை ஒன்று போதும் அப்பா எங்களுக்கு. யோசுவா கூறுவது போல நாங்களும் எங்கள் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம். எங்கள் தேவைகளை, வாஞ்சைகளை, உள்ளத்தின் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிபவரே, அவற்றை இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம். துதிகன மகிமையை உமக்கே செலுத்துகிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.